Hi friends, welcome to study with Singapenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் 9th old புக்கில் ஆகுபெயர், அதாவது அளவை ஆகுபெயர்கள் இருக்கு இல்லையா, அதை பற்றி பார்க்குறோம். நம்ம ஆல்ரெடி புது புக்கில் வந்து பொருளாகு பெயர், இடவாகு பெயர், காலவாகு பெயர் அப்படின்னு சொல்லி ஒரு 6 வகை பார்த்துருப்போம். இது வந்து அளவாகு பெயரில் இருக்கிற 4 வகைகள். ஃபஸ்ட்டு ஆகுபெயர் அப்படின்னு என்னென்னு பார்த்தோம்னா, ஒரு பொருளின் பெயர் தனக்குரிய பொருளை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறொரு பொருளுக்கு பெயராகி வருவது ஆகுபெயர். என்னது? ஒரு பொருளின் பெயர் தனக்குரிய பொருளை குறிக்காமல் தன்னோடு தொடர்புடைய வேறொரு பொருளுக்கு ஆகி வருவது. இந்தியா மிகப்பெரிய நாடு. இதில் இந்தியா அப்படிங்கிறது இடத்தை குறிக்குது. மட்டைப்பந்தில் இந்தியா வென்றது. இதில் இந்தியா அப்படிங்கிறது இந்திய வீரர்களை குறிக்கிறது. ஆகுபெயர் எத்தனை வகைப்படும் அப்படின்னு நம்ம 6 வகைன்னு எழுதிடக்கூடாது. ஆகுபெயர் வந்து 16 வகைப்படும். இதில் பொருளாகு பெயர்லேருந்து ஒரு ஆறு ஆகு பெயர் வந்து நம்ம புது புக்கில் படிச்சிருப்போம். இப்போ படிக்க போகிறது அளவை பெயர்கள். எண்ணல் அளவை, எடுத்தல் அளவை, முகத்தல் அளவை, நீட்டல் அளவை. அதாவது எண்ணல் அளவை ஆகுபெயர், எடுத்தல் அளவை ஆகுபெயர், முகத்தல் அளவை ஆகுபெயர், நீட்டல் அளவை ஆகுபெயர் அப்படின்னு சொல்லி அளவை பெயர்கள் 4 வகைப்படும். எண்ணல் அளவை ஆகுபெயர், அதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தோம்னா, ஒன்று பெற்றால் ஒளிமயம். இதில் வந்து ஒன்று அப்படிங்கிறது என்னென்னா, ஒன்று அப்படிங்கிற அந்த எண்ணை குறிக்காம அதுக்கு குழந்தைக்கு பெயராகி வந்திருக்கிறது. ஒரு குழந்தை பெற்றால் இன்பம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறது. அப்போ இது வந்து எண்ணல் அளவை ஆகுபெயர். எடுத்தல் அளவை ஆகுபெயர். 5 கிலோ என்ன விலை? இத்தொடரில் கிலோ என்னும் எடுத்தல் அளவை பெயர் அந்த அளவை குறிக்காம அதனோடு தொடர்புடைய பொருளுக்கு அரிசி, பருப்பு ஏதோ ஒன்று 5 கிலோ எவ்வளோ அப்படின்னு கேட்குற மாதிரி வருது. அப்போ இது வந்து எடுத்தல் அளவை ஆகு பெயர். 5 கிலோ என்ன விலை அப்படின்னா அந்த கிலோ வந்து அந்த நம்ம அதை குறிக்காமல், கிலோ அப்படிங்கிறது எடுத்தல் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய அரிசி, பருப்பு வேறு ஏதோ ஒரு பொருளை குறிக்கிறதுனால இது எடுத்தல் அளவை ஆகு பெயர். முகத்தல் அளவை ஆகுபெயர். 4 லிட்டர் தேவை. இத்தொடரில் லிட்டர் என்னும் முகத்தல் அளவை பெயர் அவ்வளவை குறிக்கவில்லை. அவ்வளவுடைய நெய், எண்ணெய், பால் முதலியவற்றுள் ஒன்றுக்கு ஆகி வந்தது. எனவே இது முகத்தல் அளவை ஆகுபெயர். இப்போ நம்ம பால் கடையில் போயிட்டு 4 லிட்டர் தேவை அப்படின்னா 4 லிட்டர் நமக்கு தேவையில்லை, 4 லிட்டர் பால் வேணும். அப்போ அந்த லிட்டர் அப்படிங்கிறது அதனோடு தொடர்புடைய பாலை குறிக்கிறது. எண்ணெய் கடையில் போய் 2 லிட்டர் கொடுங்க அப்படின்னா அதனோடு தொடர்புடைய எண்ணெய் குறிக்கிறது. அந்த மாதிரி அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய ஒன்றை குறிப்பதால் இது முகத்தல் அளவை ஆகுபெயர்.
அடுத்தது மீட்டர் அளவை நீட்டல் அளவை ஆகுபெயர். 3 மீட்டர் கொடு. 3 மீட்டர் கொடு அப்படின்னா 3 மீட்டர் குச்சி எடுத்து கொடுக்க முடியாது. அங்கே வந்து அதனோடு தொடர்புடைய ஏதாவது துணியாக இருக்கலாம், அதனோடு தொடர்புடைய ஏதோ ஒரு பொருள் அந்த மாதிரி குறிச்சதுன்னா அது நீட்டல் அளவை ஆகுபெயர். 1 கொடு 4 கிலோ தா 2 லிட்டர் தேவை 5 முழம் வேண்டும் என்பன போல் அளவு தொடர்கள் ஆகு பெயராம். ஒரு மாம்பழம் கொடு, 2 கிலோ நெய் வேண்டும் என்பது ஆகு பெயர் ஆகா. இதை வந்து எப்படி நம்ம நன்னூலில் வந்து என்ன வரியில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொருள் முதல் ஆறோடு அளவை சொல் தானி கருவி காரியம் கருத்தன் ஆதியுள் ஒன்றன் பெயரான் அதற்கியை பிரிதை தொன்முறை உரைப்பன ஆகு பெயரே. இந்த வரி இடம்பெற்றுள்ளது வந்து நம்மளுடைய நன்னூலில். இதோடு இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.